இந்த கிட்ஸ் வந்து ஒரு தனி உலகம். ஆனால் இவங்களுக்கான திரைப்படங்கள் வரதே கிடையாது. அதற்கான முதல் புள்ளியாக கோலமாக ஆரம்பித்து வைக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இப்போ ரொம்ப ரொம்ப சமீப காலமாக வந்து சமீப வருஷங்களாகவே இந்த மாதிரி படங்கள் இல்லை. டீன்ஸ்ன்றது ஒரு வேர்ல்டு. அது நிறையா வந்து யூத்துகளுக்கான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபிலிம்ஸ் எல்லாம் வருது.
கார்த்தி டேய் கேபிள் எடுத்துன்னு வந்து
ஆனால் ரியலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சலிக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி டீன்ஸுங்களோட அவங்களோட வாழ்வியல், அவங்களுடைய உச்சரிப்புகள், அவங்களுடைய சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போ போ.
ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது. ரொம்ப கிளீஷேவாக ஒரே மாதிரியான ஆக்ஷன், வயலன்ஸு, வன்முறை, ரத்தம் போயிட்டு இருக்கிறப்ப குழந்தைங்களோட சத்தம், அவங்களுடைய அந்த வயதுக்கான அந்த பருவத்திற்கான அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நாமளும் இந்த முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட 14வது தான் நானும் நடந்து போயிட்டே இருக்கேன் கூட. சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த இன்டர்வல் கார்டே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கேட்க ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிரெத் எடுத்துகிட்டு தான் உட்காந்துருக்கோம். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வித்தியாசம்னு சொன்னால் ரொம்ப வழக்கமாக பழைய வார்த்தையாயிடும். அவர் இன்னும் நாங்கள் வந்து புதிய பாதையில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த பாதை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அதற்கு முடிவே இல்லை.